வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So Goa Gang Reunion part 2 வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து உங்களுக்கு கமலஹாசன் பிடிக்குமா, விஜய் சேதுபதி பிடிக்குமான்னு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு ராயன் சௌந்தர்யா வந்து பயங்கரமான ஆன்சர் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் சொல்லியிருக்காங்க. அதை வந்து அப்டேட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கோவா கேங் பார்ட் 1 ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, சௌந்தர்யாவோட ஐஸ்வர்யா பேக்கரி அதில். ஸோ அந்த வீடியோவே பயங்கரமாக இருந்தது. ஸோ இந்த கோவா கேங் அப்படின்னாலே செம ஃபன்னாக இருக்குங்க. So Jacqueline and Rayan and Soundarya அந்த எலியும் பூனையும் சண்டை போடுவாங்கள்ல, அந்த மாதிரி பயங்கரமாக ஃபன்னாக இருந்தது. ஸோ அதில் வந்து இந்த தடவை ஒரு பவுலில் வந்து நிறையா கொஸ்டின்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க ஜாக்லின். ஸோ ராயனுக்கும் சௌந்தர்யாவுக்கும் அதில் நிறையா கொஸ்டின்ஸ்லாம் கேட்குறாங்க. ஸோ மறக்க முடியாத இல்லை பிக் பாஸ் ஹவுஸில் ஒரு மெமோரியிலேருந்து எரேஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன உங்களுக்கு தோணுது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து ராயன் வந்து சொல்கிறாரு, நான் வந்து ஜாக்லின் நீ அவுட், நீ எவிக்ட் ஆனதை தான் நான் மறக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. உடனே ஜாக்லின் வந்து டேய் சும்மா சொல்லாதடா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நான் வந்து இந்த வீக்கெண்டில் வந்து திட்டுலாம் நிறையா தடவை வாங்கியிருப்பேன்ல, அதெல்லாம் மறக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு வந்து ராயன் சொல்கிறாப்புல. சௌந்தர்யா சொன்ன ஆன்சர் தான் பயங்கரமாக இருந்தது. ஸோ இன்னும் உண்மையிலே சௌந்தர்யா யதார்த்தமான ஆள் தான் போல இருக்குங்க. நான் வந்து எல்லாத்தையுமே மறக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு வந்து சௌந்தர்யா சொல்லிட்டாங்க. ஏன்டி அப்படிலாம் சொல்கிற அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை நிறையா திட்டுலாம் வாங்கியிருக்கேன், அதனால் நான் எல்லாத்தையும் மறக்கணும்னு நினைக்கிறேன். அப்போ நீ தான் எல்லாரையும் நிறைய பேரை திட்டு வாங்க வச்சிருக்கீல, ஸோ அதையும் மறக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஜய் சேதுபதி பிடிக்குமா கமலஹாசன் பிடிக்குமா அப்படின்னு கேட்டப்போ சௌந்தர்யாலாம் யோசிக்காமல் எனக்கு கமலஹாசன் அப்படின்ட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராயன் வந்து கொஞ்சம் சேஃபாக வந்து எனக்கு ரெண்டு பேருமே பிடிக்கும், இருந்தாலும் கமலஹாசன் பிடிக்கும் அப்படின்னு வந்து சொன்னாப்புல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் அல்டிமேட்டுக்குள்ளே வந்து யார் போகணும் நம்ம சீசன்லேருந்து அப்படின்னு கேட்டப்போ நான் சௌந்தர்யா வந்து சூப்பராக சொன்னாங்க. நான் வந்து ரியா அவங்க வந்து போகணும்னு நினைக்கிறேன், ஏன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் டைம் கம்மியாக இருந்தது. ஸோ அவங்களுக்கு தேவைப்படும், ஸோ அதனால் அவங்க போகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சூப்பராக சொன்னாங்க. உண்மையிலே தான். அதுக்கப்புறம் ராயன் வந்து நான் போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு வந்து சொன்னாப்புல. யார் போகக்கூடாதுன்னு வேணால் கேளுங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா பேரை சொன்னாங்க. ஸோ அது ஜாக்லினும் வந்து கண்டிப்பாக நான் வந்து போராட்டம் பண்ணுவேன், சௌந்தர்யா வந்து உள்ளே போக விடாமல் ரொம்ப தடுத்துருவேன் அப்படின்னு வந்து பயங்கர ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சௌந்தர்யா வந்து நான் எங்கடா போகிறேன்னு சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஒரு வேளை பிக் பாஸ் அல்டிமேட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கோ என்னமோ பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எந்த சீசனில் வந்து நீ வந்து போயிருக்கலாம் அப்படின்னு வந்து நினைக்கிற சீசன் 8 தவிர அப்படின்னு. சௌந்தர்யா வந்து நான் வந்து அப்படி இப்படின்னு யோசித்து நான் வந்து 7th season போயிருக்கலாம் அப்படின்னு வந்து யோசிக்கிறேன். இதை ஏன்டி இவ்வளோ நேரம் யோசித்து சொல்கிற, நீ அதுக்கு தான் போவேன், அதுக்கு தான் சொல்லுவேன்னு எங்களுக்கு தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவங்களுடைய பார்ட்னர் விஷ்ணு அங்கே இருந்தார்ல சீசன் 7ல், அதனால். அதுக்கப்புறம் அந்த பிக் பாஸ்லேயே 1லேருந்து 8 வரை எந்தெந்த கண்டஸ்டன்ட் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு கேட்டப்போ ஜாக்லின் ஒரு லிஸ்ட்டே போட்டாங்கங்க. ஸோ போன சீசனில் இருந்த மாயா, பூர்ணிமாலேருந்து ஓவியா, ஆரி, சாண்டி, லாஸ்லியா, கவின். அதுக்கப்புறம் ராயன் வந்து எனக்கு சாண்டி பிடிக்கும் அப்படின்னு சொன்னோன்னா, சௌந்தர்யா எனக்கு சாண்டி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கர ஃபன்னாக போயிட்டுருக்கு. ஸோ பார்க்கலாம் அடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. ஒருவேளை கோவாவில் போய் தான் அடுத்து Goa gang reunion part 3 release பண்ணுவாங்களா என்னென்னு பார்ப்போம். See you.